அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அது மட்டும் இல்லாம அவசர பதிவுன்னு கூட சொல்லலாம். இந்த நாள் நமக்கு திரும்பி வர்றதுக்கு நம்ம அடுத்த 6 மாசம் காத்திருக்கணும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய 2 அற்புதமான பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன நாள், இந்த நாள்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு அஷ்டமி திதி இருக்கு. இந்த அஷ்டமி திதி இன்னைக்கு மத்தியானம் 1:21 ஆரம்பமாகி நாளைக்கு மத்தியானம் 1:02 வரைக்கும் இருக்கு. இந்த வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட வழிபாட்டுக்கும் அஷ்டலக்ஷ்மிகளோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அஷ்டமி திதி கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகுது. அடுத்ததா இந்த நாளோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பூச நட்சத்திரம் இருக்கு. இந்த பூச நட்சத்திரம் நேத்து சாயங்காலம் 6:17 ஆரம்பமாகி இன்னைக்கு சாயங்காலம் 6:19 வரைக்கும் இருக்கு. பொதுவா ஒரு நாளோட சூரிய உதய நேரத்துல எந்த நட்சத்திரம் இருக்கோ அதை தான் அந்த நாளுக்கான நட்சத்திரமா நம்ம கணக்குல எடுத்துப்போம். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு பூச நட்சத்திரம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பூச நட்சத்திரத்தை ரவி புஷ்ய யோகம்னு சொல்லுவோம். இந்த நாள் அக்ஷய திருதிக்கு நிகரான பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் பல மடங்கா பெருகும். அந்த வகையில இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு, நம்ம வீட்டுல செல்வம் பெருகிறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த நாள் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அஷ்டமி திதியோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ரவி புஷ்ய யோகம் இன்னமுமே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைச்சிட்டாலே நம்ம வீட்டுல செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை நிச்சயமா நமக்கு அமையும். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த ரவி புஷ்ய யோகம் ஒவ்வொரு மாசமும் நமக்கு வராது. ஒரு வருஷத்துக்கே 3 அப்படி இல்லைன்னா 4 முறை மட்டும்தான் நமக்கு வரும். அந்த வகையில இந்த 2025வது வருஷத்துல மொத்தமா 4 நாட்கள் இந்த ரவி புஷ்ய யோகம் வருது. ஏற்கனவே 2 ரவி புஷ்ய யோகம் நமக்கு முடிஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு நமக்கு இருக்கிறது 3வது ரவி புஷ்ய யோகம். அடுத்ததா இந்த ரவி புஷ்ய யோகம் டிசம்பர் மாசம் தான் நமக்கு வருது. அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க.
இந்த நாள் உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, பணத்தை வசியம் செய்யறதுக்கு இந்த ரவி புஷ்ய யோகம் இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் உங்களுக்கு 2 பரிகாரங்களை சொல்ல போறேன். உங்களுக்கு எந்த ஒரு பரிகாரம் செய்ய முடியுமோ அந்த பரிகாரத்தை மட்டும் இன்னைக்கு நீங்க செய்யுங்க. 2 பரிகாரத்தையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். சரி, முதல் பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பாட்டில எடுத்துக்கோங்க. இதுல ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய ஊத்திக்கோங்க. இதுக்கப்புறமா 3 கிராம்பை எடுத்து உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை 5ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். கவுண்ட். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். கவுண்ட். இந்த சுவிட்ச் வேர்டு அபரிமிதமான பணவரவை நிச்சயமா நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். 3 கிராம்ப உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எண்ணெய் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த பாட்டில்ல எண்ணெயோட இந்த 3 கிராம்ப சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பாட்டில் அப்படி இல்லைன்னா கிண்ணத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன் எதையாவது சொல்லுங்க. முக்கியமான விஷயம், நீங்க சந்தோஷமான மனநிலையில சொல்லணும். நம்ம சேனல்ல நான் எப்பயுமே சொல்ற மாதிரி 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷன் நீங்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா I am a powerful money மேக்னெட்னு சொல்லி இங்கிலீஷ்ல கூட நீங்க சொல்லலாம். இது உங்க விருப்பம் தான். 5ல இருந்து 10 நிமிஷம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அஃபர்மேஷனை நீங்க சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயில இருந்து ஒரு சொட்டு எண்ணெயை எடுத்து உங்க இடது கையில மணிக்கட்டு பகுதியில நீங்க தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது பணம் உங்களை தேடி வர்றதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே நீங்க தேய்ச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பணத்துக்கான அஃபர்மேஷனை ஒரே ஒரு முறை சொல்லிட்டு கூட நீங்க இந்த எண்ணெயை தேய்ச்சிக்கலாம். இதுல குறிப்பா ஏன் நம்ம மணிக்கட்டு பகுதியில இந்த எண்ணெயை தேய்ச்சிக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம உடம்புல 7 சக்கரங்கள் இருக்குன்னு தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுல பணவரவோட தொடர்புடைய சக்கரத்தோட இந்த இடம் தொடர்புடையது. அதாவது இந்த மணிக்கட்டு பகுதிக்கும் பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்கரத்துக்கும் தொடர்பு இருக்கு. அந்த இடத்துல இந்த பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஆயில நாம அப்ளை பண்ணும்போது நிச்சயமா அந்த சக்கரம் தூண்டப்பட்டு நம்ம வாழ்க்கையில பல மடங்கு செல்வம் சேரும்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த எண்ணெய நீங்க மூடி வச்சுக்கோங்க. அடுத்த 6 மாசத்துக்கு இந்த எண்ணெய தினமும் நீங்க பயன்படுத்தலாம். நீங்களும் பயன்படுத்தலாம், உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். இதுல முக்கியமான விஷயம், உங்க கணவர் தான் சம்பாதிக்கிறாருன்னா அவரை இந்த எண்ணெயை யூஸ் பண்ண சொல்லி சொல்லுங்க. அவருக்கு இதுல நம்பிக்கை இல்லைன்னா உங்க மணிக்கட்டு பகுதியில நீங்க தேய்க்கும் போது உங்க கணவரை மனசுல நினைச்சுக்கிட்டு அவருக்கு பணவரவு அதிகரிச்சுட்டதா நினைச்சுக்கிட்டு இந்த எண்ணெய உங்க மணிக்கட்டு பகுதியில நீங்க தேய்ங்க. இதே மாதிரி அடுத்த டிசம்பர் மாசம் வரக்கூடிய ரவி புஷ்ய யோகம் இருக்கக்கூடிய நாள்லையும் இந்த எண்ணெய தயார் பண்ணி நீங்க வச்சுக்கலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அடுத்ததா ஏலக்காய் பரிகாரம். ஏலக்காயில மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. ஏலக்காயோட வாசத்துக்கு நல்ல ஒரு பணவசியம் நிச்சயமா ஏற்படும். இந்த பரிகாரத்துக்கு 3 ஏலக்காய் இருந்தாலே போதுமானது. நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய விதைகள் கீழே விழாத மாதிரி ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த 3 ஏலக்காயிலையும் இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. அந்த சிம்பல் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த சிம்பலை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது மகாலட்சுமி தாயாரோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். இந்த 3 ஏலக்காயிலையும் இந்த சிம்பலை வரைஞ்சிட்டு இந்த 3 ஏலக்காயையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ நான் முன்னாடி சொன்ன அதே ஸ்விட்ச் வேர்டை 5ல இருந்து 10 நிமிஷம் நீங்க சொல்லுங்க. அந்த ஸ்விட்ச் வேர்டை இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Count, count, count. இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாரோட சிம்பல் வரைஞ்சிருக்கக்கூடிய 3 ஏலக்காயையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு கவுண்ட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லுங்க. முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டா வச்சு நீங்க உட்கார்ந்துகிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லுங்க. இதுக்கப்புறமா அந்த ஏலக்காய பணம் வைக்கக்கூடிய இடத்துல, பீரோல, பர்ஸ்ல இப்படி எங்க வேணாலும் நீங்க வைக்கலாம். இந்த வீடியோல நான் சொல்லியிருக்கக்கூடிய 2 பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள். அதனால உங்களுக்கு எந்த தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை நீங்க செய்யலாம். அடுத்ததா இந்த 2 பரிகாரங்களும் நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். உங்களுக்கு எந்த பரிகாரம் செய்யறதுல விருப்பம் இருக்கோ அந்த பரிகாரத்தை தவறாம இன்னைக்கு செஞ்சு பாருங்க. நிச்சயமா இந்த நாள் உங்க வாழ்க்கைய மாற்றி அமைக்கும். பல மடங்கு செல்வ வளத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.